பா, விளையாடிட்டு வந்தது செம்ம டயர்டாக இருக்கு. இந்த ஜூஸ் இப்படியே குடிக்கலாம், ஆனால் இதை ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வைப்போம். ஆ, இப்போ தான் கூலிங் ஆகும்.
தாகடிக்குதே. ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு? ஐ, செம்மையா இருக்கே.
இந்த காற்று படும்போது ஒரு மாதிரி பாடியே ரெஃப்ரெஷ் ஆகிடுது. சரி, ஜூஸ் குடிப்போம். அவனா வேணாம், வெயில் அவனுக்கும் தாக்கமாக தான் இருக்கும். ஒரு வாட்டி குடிச்சிட்டு போட்டோம், நம்ம இன்னொரு வாங்கிக்கலாம். ம், சரி, அவனுக்கும் கொஞ்சம் தாக்கமாக தானே இருக்கும், குடிச்சிட்டு போட்டோம். இந்த வாட்டி அந்த மாதிரி அவன் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். இப்போ சில்லுன்னு ஆகும்.
ஐ, இன்னொன்று. சரி, இதுவும் குடிச்சிருவோம்.
ஜூஸ் குடிக்கலாம். என்ன இவன் குடிச்சிக்கிட்டே இருக்கான்? இவனை வெயிட் பண்ணி தான் பிடிக்கணும். இன்னொரு வாட்டி வாங்கி வைக்க போகிறேன், குடிக்க போகிறான், கையை உடைக்க போகிறேன். ம் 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 இந்த வாட்டி வச்சேன், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். எடுக்கிறானா இல்லையான்னு பார்ப்போம். இந்த வாட்டி பாட்டிலோடு எடுத்துட்டானா கன்ஃபார்மாக அது அவன் கையில் தான் இருக்கும். செத்தடா நீ இன்னைக்கு வர. ஏய், என் ஜூஸை நீ தானே குடிச்ச?
நான் இல்லையே.
பொய் சொல்லாத, நீ தான் குடிச்ச. நான் 3 ஜூஸ் வாங்கி வச்சேன், 3 நீ தான் குடிச்ச.
ஏய், நான் ரெண்டு ஜூஸ் தான் குடிச்சேன், இன்னொன்னு யார் குடிச்சா?
பொய் சொல்லாத உன்ன.
அம்மா,
ஏய், ஓடாதடா, என்ன பாரு இப்போ. ஏய்,
ஏ, ஜூஸ் குடிச்சேன்டி, சூப்பரா இருக்கு. எங்க வாங்குன? என்னது இது? ஒண்ணே ஒன்று, இன்னொன்று வாங்கிருக்க வேண்டியது தானே? பெருசு ஒன்று தான் வாங்கிட்டு வா போயேன். என்ன முறைக்கிற? சூப்பரா இருக்கு, இன்னொன்று வாங்கிட்டு வா.
வா, போயிட்டு வாங்கின்னு வரலாம்.
<laughs> ம், பர்ஃபெக்டாக இருக்கு. கொஞ்ச நேரம் சூடாகட்டும், அப்புறம் குளிப்போம். ஹேய், உள்ள எதுக்கு போகிற?
குளிக்க போறேன்.
தயவு செஞ்சு சொன்னா கேளு, உள்ளே போகாத.
நான் போவேன், உனக்கு என்ன? போ.
ஐயோ, ஏய், சொன்னா கேட்கணும். இப்போ பாரு, தேவைதான் உனக்குலாம். லாஸ்ட் டே சன்னும் இதோட இறங்க போகுது. ஆனால் என் ஃபேமிலியை பாருங்க, செம்ம என்ஜாயாக விளையாடிட்டு இருக்காங்க. என்ன மேட்ச் என்ன கிரவுண்டுன்னே தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நானும் இப்போ என்ஜாய் பண்ண போகிறேன். Bye guys.